தேங்க்யூ வெயிட் தான் நான் நான் சொல்லுவேன் இந்த படம் இவ்வளோ பெரிய சக்ஸஸான காரணமே நீங்கள் படம் எடுக்கும்போது ஒரு படம் முடிஞ்சு அதை ஆடியன்ஸ்கிட்ட கொண்டு போகிறது நீங்கள் கொடுக்குற ரிவ்யூஸ் நீங்கள் இந்த படத்தை பெற சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் யுனானிமஸாக எல்லாருமே வந்து இந்த படம் சூப்பர்னு சொல்லி நீங்கள் கொடுத்த ரிவ்யூஸ்னால தான் இந்த படம் வந்து இவ்வளோ பெரிய சக்ஸஸ் ரீச் ஆகிருக்கு தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் எல்லாருமே என்னையும் சரி எங்கள் அப்பாவும் சரி தந்தையாக அவர் மேலே வச்சுக்க மரியாதை அன்புக்கு இன்றென்றும் நன்றி கணப்பிட்ருக்கேன் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் மக்கள்கிட்ட போய் சேர்ந்ததும் ஆடியன்ஸ் இந்த ஃபிலிம் லவிங் ஆடியன்ஸ் சரி ரசிகர்களும் சரி இந்த படத்தை இவ்வளோ பெரிய ஹிட் ஆகியிருக்காங்க சக்ஸஸ் ஆகியிருக்காங்க ஸோ அவங்களுக்கு என்ன நன்றியை எடுத்து வச்சுக்கேன் நீங்கள் இல்லைன்னா நான் எல்லாம் கண்டிப்பாக இங்கே நிறைய விஷயம் பேசினாங்க அவங்க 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 அனுபவத்தை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாங்க ஐ லைக் டு ஸ்டார்ட் பை சேங் அ பிக் தேங்க்ஸ் டு ஆல் த ஆக்டர்ஸ் வித் கார்த்திக் சார் கார்த்திக் சார் இப்போது நீங்கள் நான் நிறைய இன்ட்ரிஸ் கொடுத்துருக்கேன் நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க அவர் லொக்கேஷனில் வந்ததும் என்ன பொறுத்த வரைக்கும் ஹீஸ் அ லெஜெண்ட் வந்ததும் அந்த என்டையர் ஏரியாவே அப்படியே எலக்ட்ரிஃபைடாக இருக்கும் நாங்கள் எல்லாருமே ஓ மை காட் அப்படி ஒரு ஒரு பயங்கர ஒரு எனர்ஜியோடு இருப்போம் அவர் நடிக்கிற அவர் நடிக்க மாட்டார் ஹீஸ் யூ ஹீஸ் ஹிம் செல்ஃப் ஸோ அவர் வந்து நடிக்கும்போது ஹீ ஹீ வில் ஜஸ்ட் மேக் ஷூர் யூ ஆல்சோ பார்ட் ஆஃப் இட் அண்ட் டயலாக்ஸில் என் ப்ராம்டாக வரும் டக் டக் நடிப்பார் அண்ட் ஆஸ் அன் ஆக்டர் என்னென்னா ஆப்போசிட்டில் உள்ள ஒரு ஆக்டர் வந்து சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணும்போது நான் நோ பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணேன் பட் நோ ஸ்டார்ட் ஆட் நோ லவ்விங் ஹேம் அண்ட் என்ஜாயிங் அண்ட் அவரை வந்து மேடையில் அதாவது சப மரியாதை வந்து கார்த்திக் சார்னு சொல்கிறார் பட் ஹீ ஆல்வேஸ் கால் மீ அப்பாவோட எங்கள் பிரதரும் எனக்கு வந்து சித்தப்பா மாதிரி ஸோ தேங்க்யூ அங்கிள் ஃபார் இன்னொரு பீங் அ பார்ட் ஆஃப் திஸ் மூவி அண்ட் மேக்கிங் திஸ் மூவி சச்சு அதான் கத்திக் சார் வந்த அப்புறம் இந்த படத்தோட லெவலே மாறிச்சு டு பி ஆனஸ்ட் ஸோ யூ கார்த்திக் சார் ரெண்டாவது வந்து இந்த படத்தில் நடித்த ஒவ்வொருத்தரும் அதாவது சமுதர் சார் அவர் வந்து கேட்ட உடனே வேற போதும் படம் பண்ணிகிட்டு இருந்தார் படம் படம் இமீடியட்டாக வந்து ஜஸ்ட் ஒரு மூணு வாரம் டைம் கொண்டு சொல்லிட்டு பாடி எப்படி டூடில் மாற்றி ட்ரான்ஸ்ஃபார்மேஷன் ஆகி வந்தார் எவ்ரிபடி இன்னும் அப்பா அம்மா வச்ச மரியாதைக்கும் லவ்வுக்கும் வந்தாங்க ஸோ தேங்க்யூ கனி சார் அது ஆக்சுவலாக கனி ஐயா தான் சொல்லணும் பட் கனி சார் அவர் வந்து ஹீ போட் இஸ் இம்பார்டன் இந்த பக்கம் இருக்கும்போது நான் நெக்ஸ்ட் இது ஷிஃப்ட் பண்ணேன்னா கே எஸ் ரவிக்குமார் சார் இன்னும் மை ஃபேவரட் டேரக்டர்ஸ் அவருடைய டேரக்ஷனில் வந்து நான் ரொம்ப நாளாக நடிக்கணுன்னு ஆசைப்பட்டு இப்போ கூட உள்ள வரதுக்குள்ள சார் இப்போ அடுத்த படம் இப்போ தான் கேட்டேன் நான் அவங்கிட்ட ஸோ சார் இப்போ நான் சக்ஸஸும் கொடுத்துருக்கேன் ஸோ அப்ரோச்சி ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார் அவர் இப்போ ஆஸ் அன் ஆக்டர் வந்து நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன் நிறைய பேர் கூட நடிச்சிருக்கேன் எனக்கு ரொம்ப இந்த படத்தில் வந்து இருக்கிற அனுபவம் வந்து ஏராளமான அனுபவம் அதுக்கு ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் நான் கே எஸ் ரவிம சார் யோகிபாபு சார் அண்ட் ஊரசி மேடம் நாலு பேர் வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு பத்து சீன் நடிச்சிருப்போம் அந்த படத்தில் அந்த பத்து சீன் நடிக்கும்போதும் ஈச்மான சீன் ஏன்னா பிக் ஸ்டாருங்க டாப் ஏன்னோ வேர்சிட்டைல் ஆக்டர்ஸ் நினச்சா டைலாக் பேப்பர் வாங்கிட்டா ஓகே ஓகே ஆன் த ஸ்பாட் போயிட்டு அந்த இடத்துல வந்து அதுக்கு எந்த டைலாக் பேசணுமோ அது வரைக்கும் பேசிட்டு போகலாம் பட் அப்படி இல்லை அந்த இடத்துக்கு நாங்கள் போனதும் காலையில் ஃபஸ்ட்டு டைலாக் பேப்பர் வாங்கிட்டு நாலு பேர் ஒரு மூலையில் உட்காந்துட்டு வி வில் ரியர்ஸ் த ஃபுல் சீன் நிறைய பேர் இது பண்ணுறது இல்லை எனக்கு வந்து ஐ வாஸ் லைக் ஓகே என்ஜாயிங் இருக்குமோ இது வந்து நாங்கள் நான் சின்ன வயசுலேருந்து வந்து நடிக்க நடிக்கிற போது சிக்ஸ்டீஸில் படம் எப்படி நடிச்சாங்க செவன்ட்டீஸில் படம் எப்படி நடிச்சாங்க எயிட்டிஸில் எப்படி நடிச்சாங்க ஒவ்வொரு ஆக்டரும் நாகேஷ் சார் எப்படி நடிச்சார் பானுமதி அம்மா நடித்தாங்க நம்பியா சார் எப்படி நடித்தார் இப்படி பார்த்து பார்த்து கேட்டு கேட்டு நான் ஒரு ஒரு மேக்கப் கேட்டு இப்படி நடிச்சாங்களே இப்படி நினச்சா நான் கேட்டு கேட்டு தான் நான் வளர்ந்தேன் இப்போ திரும்பி வந்து அந்தகன் படத்தில் எனக்கு அது நடந்து அனுபவம் போது அவர் சோ ஹாப்பி உக்காந்த ஃபுல் சீன் படிப்போம் மூணு தடவை ஒவ்வொருத்தரும் அந்த ஃபுல் சீன் வந்து டயலாக் டயலாக்லாம் வாங்கிட்டு இப்போ என்ன என்னெச்சு ஒன்ஸ் யூ கெட் டயலாக் கன் சைட் இட் பிகம்ஸ் அ பார்ட் ஆஃப் யூ ஸ்டார்ட் எமோட்டிங் நேச்சுரலாக ஸோ நாங்கள் இது ஒவ்வொரு ஷார்ட்டும் பண்ணும்போதும் ஒயிட் ஷார்ட் ஃபஸ்ட்டு அது இப்போ இன்னொரு விஷயம் வந்து டேரக்டர் சார்ஜ் சொல்லணும் அவர் எப்பவுமே ஒரு மாஸ்டர் ஷார்ட் ஒன்று நடிச்சார் அப்புறம் ஹி நோஸ் ஹி பிளான்ஸ் எவ்ரி திங் இ சைட் ஸோ மாஸ்டர் ஷார்ட் எடுக்கும்போது ஃபுல் டைலாக் பேசிடுவோம் அதுக்கப்புறம் க்ளோஸ் அப்ஸ் மிட் ஷார்ட் க்ளோஸ் அப் போவோம் கவுண்டர்ஸ் போவோம் பட் அந்த கோ கவுண்டர்ஸோ க்ளோஸ்அப்பு போகும்போது கேவ்ஸ் இருக்குமா சார் இப்போ பெரிய டைரெக்டர் எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் அவர் என்ன பண்ணுவார் ஹி கம்ஸ் அண்ட் ஸ்டாண்ட்ஸ் பிஹைண்ட் த கேமரா இப்போ நான் வந்து என்னோடய ஷார்ட்னா பின்னாடி கேமரா வந்து என்னோடய டைலாக்ஸ் கவுண்டர் கொடுப்பார் அதே மாதிரி ஊரு மேடம் அதே மாதிரி யோகிபாபு சார் ஸோ டக்கு டக்குன்னு கவுண்டர் கொடுப்பாங்க நினச்சா போய் சேரில் உட்காந்துருக்கலாம் கேரமில் உட்காந்து அப்படி இல்லாமல் அங்கேயே இருந்து ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டும் யோகபாபு சார் இருக்கும்போது நாங்கள் பேக்கில் இருந்து பண்ணுவோம் சார் திஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வாஸ் சிம்ளி பியூட்டிஃபுல் தேங்க்யூ சார் தேங்க்யூ ஃபார் யூனோ மேக்கிங் வண்டர்ஃபுல் ஜேர்னி ஃபார்ம் இன் திஸ் மூவி அண்ட் இந்த அடுத்தது வந்து வி ஹாவ் யோகி பாபு சார் அவரும் வந்தார் ஃபோன் எல்லாமே வந்து அப்பா ஃபோன் பண்ணி சார் இந்த படத்தில் நீங்கள் நடிக்கிறீங்க என்ன ரோல்னு கேட்கல ஓகேன்னு சொன்னாங்க ஃபார் த லவ் அண்ட் மரியாதை ஒரே விஷயம் வி லவ் யூ சார்னு வந்தாங்க ஸோ யோகிபாபு சார் வந்தாரு அவ்வளோ பிஸி ஸ்டார் ஹீ கேம் ஹீ மேல் ஆஃப் ஊருசி மேடம் நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க நிறைய மேடையில் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி வந்து அப்பா வாஸ் வெரி க்ளோஸு ஹர் அண்ட் படத்தில் நடிச்சது அனுபவம்லாம் சொல்லியிருக்காங்க இன்ஃபேக்ட் வந்து ஒரு மாம்பழத்தை வந்து ட்ரெயினே நிற்க வச்சது எங்கள் அப்பா தான் சொல்லியிருக்காங்க ஸோ எனக்கு ரொம்ப வேணும் அவங்க வந்து மேலே தனி பா ஸோ எவ்ரிபடி இந்த படத்தை நடிச்சவங்க எல்லாமே இந்த ஹேட் ஸ்பெஷல் கனெக்ஷன் வித் மி அஸ் இந்த த ட்ரீட் எட் மி அஸ் பார்ட் ஆஃப் தேம் பார்ட் ஆஃப் த ஃபேமிலி ஸோ ஸோ தேங்க்ஸ் டு உருசி மேடம் யோகிபா சார் இது தனியாக இந்த பக்கம் பார்க்கும்போது வி ஹேவ் இப்போ நம்ம கூட இல்லை மனோபாலா சார் சார் ஐ நோ அப்பாவோட எல்லா படத்துலையும் இங்கே இருந்திருக்கீங்க ஏன் கூட நிறைய படம் இங்கே நடிச்சிருக்கீங்க இப்போது யோ இஸ் ஆல்வேஸ் வித் மீ இந்த படத்துலையும் வந்து நடிச்சிங்க எங்கள் கூட இருந்திருக்கீங்க தேங்க் யூ ஸோ மச் சார் ஐ நோ யூ ஸ்மைலிங் ஃப்ரம் தேர் அண்ட் நோ விஷிங் த பெஸ்ட் ஃபார் அஸ் அண்ட் யூ பார்ட் ஆஃப் திஸ் மூவி ஸோ விக நவ் ஃபர்கெட் யூ அண்ட் தென் வி ஹேவ் எஸ் ரவி அவர் வந்து நிறைய படங்களை வந்து எனக்கு நடிச்சிருக்காரு பார்த்த ரசனில் வந்து ஒரு ஆக்ஷன் சீனில் எனக்கு ஒரு சம்மாட்டி வாங்கி ஒரு நாலு நாள் ஒரு சுற்றிருக்காரு ஸோ ஸோ ஹீஸ் ஆல்சோ பார்ட் ஆஃப் த ஃபேமிலி அப்பா எந்த படம் ஹில் கோலம் ஹில் கம் அதுக்கப்புறம் ஐ ஹேவ் த ஸ்மாலஸ்ட் ரோல்ஸ் அதாவது லீலா சாம்சங்காக இருக்கட்டும் பூவையராக இருக்கட்டும் லேடி அ கேர்ள் கோல் லக்ஷ்மி பிரதீப் ஷீஸ் ஆக்டர் சூப்பர் ஸ்டார் சிங்கர் ஃப்ரம் கேரளா அவங்களும் கூப்பிட்டோம் இல்லை இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் வந்து நாங்கள் வந்து ஆஸ் அன் ஆக்டர் அம் ஓலிஸ் பேஷன் ட்ரெண்ட் வேணும் அத ஆக்டர்ஸ் இதில் வந்து கூத்துப்பட்டுற அப்புறம் ஆர்ட் ஃபிலிம்ஸ் அப்படி எல்லாம் அவார்ட் வாங்க அவார்ட் வாங்கின படத்தில் நடித்த ஒரு ஆர்டிஸ்ட் செம்எல் ஸோ அவங்க வந்து ஒரு ரோலுக்கு கூப்பிட்டு அவங்களும் வந்து ஃபார் த லவ் ஒரு அப்பான்னு வந்து நடித்தாங்க ஸோ திஸ் இஸ் ஆக்சுவலி தேங்க்யூ தான் டு ஆல் த ஆக்டர்ஸ் இவங்க எல்லாருமே சேர்ந்து தான் இந்த படம் இவ்வளோ பெரிய சக்ஸஸ் கார்டு வந்து இவங்க எல்லோருமே தான் தெரிஞ்ச நடிக்கும் நடிக்கும்போது பிடிச்ச நடிகர்கள் நடிக்கும் போது வி என்ஜாய் த மூவி அது இங்கே நடந்துருக்கு அண்ட் இந்த படத்தோட சக்ஸஸ் இஸ் ஓன்லி பிலாங்ஸ் டு டூ பீப்புள் ஒன் இஸ் த டேரக்டர் தட்ஸ் மை ஃபாதர் தேரன்ஸாக இருக்கும் அண்ட் த ஆக்டர்ஸ் ஆன் த அதர் சைடு இவங்க ரெண்டு பேருமே அப்பாவுக்கு ஒரு பெரிய பக்க பலம் வருது வந்து பின்னாடி இந்த டெக்னிஷியன்ஸ் தான் ஒவ்வொருத்தரும் அதாவது வித் ஸ்டார்ஸ் ஃப்ரம் ரவி சார் ரவி சார் இஸ் ஒன் ஆஃப் த மோஸ்ட் லீடிங் சினிமோட்ராஃபர்ஸ் இன் இந்தியா இந்த படம் ஆரம்பிச்ச உடனே வந்தார் அண்ட் இன்றைக்கி இந்த படம் வந்து எல்லாம் விஷுவலாக ஸ்டனிக்கார காரணம் இது அவர் தான் நாங்கள் எங்களால் அழகாக காமிச்சார் ஒரு ஒரு ஃப்ரேம் வந்து சூப்பர்பாக ஷூட் பண்ணார் ஸோ ஹீ இஸ் அ பிகஸ்ட் பிகஸ்ட் ஸ்ட்ரெந்த் ஃபார் அஸ் அண்ட் ஃப்ரம் ரவி சார் ஐ கேன் டாக் அபவுட் ஆர்ட் டைரெக்டர் செந்தில் ஹி வாஸ் இயர் ஸ்ட்ரென்த் வி கேன் டாக் அபவுட் லக்ஷ்மி நாராயண சார் ஆடியோகிராஃபர் பிகஸ்ட் ஸ்ட்ரென்த் இது மாதிரி ஒவ்வொருத்தருமே இன்க்ளூடிங் மை ஸ்டாண்ட் கொரியோகிராஃபர் ராமு அவர் வந்து கேம் எவ்ரி எவ்வரிப்படி இன்னொரு லைக் ஜிக்ஸா பாசில் அப்படி கூட்டி சேர்ந்து வர மாதிரி இருந்தது ஸோ இந்த கேம் டுகெதர் தி மே திஸ் மூவி அ ஃபின்னாமினல் மூவி தென் ஐ தின அதர் டெக்னிஷியன்ஸ் கலா மாஸ்டர் அவங்க வந்து ஒரு ஒரு சாங்கு வந்து இப்போது என் காதல் ஒரு சாங்குறது பார்த்தா சிக்ஸ் ஹார்ஸில் ஷூட் பண்ணோம் அப்புறம் யோசி யோசி சாங் அது ஒன் அண்ட் ஆஃப் டேஸில் ஷூட் பண்ணோம் ஆல் பர்ஃபார்மிங் ஆர்ட்ஸ் ஏபிள் டு ஷூட் ஃபாஸ்டர் வெரி நைஸ் டு வாஸ் தென் ஐ ஹாவ்ட அப்பாவோட சொல்லிட்டு இருந்தேன் அப்பா அது மாதிரி இப்போ படம் முடிச்சுட்டு ஒரு ப்ரொமோஷனல் சாங் பண்ணோம் பண்ணலாமான்னு சொல்லும் போது தென் கேம் ஒரு ப்ரொமோஷனல் காங்கில் அந்தங்க நேர்த்தம் அதில் வந்து ஓகே அப்பா பற்றி இப்போ நான் சொல்லணும்னா அப்பான்னு விட்டு டேரக்டர் சார் சொல்கிறேன் இப்போ டேரக்டர் சார் பற்றி சொல்லணும் இப்போ டேரக்டர் சார் எப்படின்னா இந்த படத்துக்கு ஒவ்வொரு விஷயமும் தி பெஸ்ட் எஸ் அ டேரக்டர் எஸ் அ ப்ரொடியூசர் இந்த படத்துக்கு வந்து என்னென்ன பெஸ்ட்டு பண்ண முடியும் பண்ணியிருக்கிறாங்க தட் இஸ் தெரியுது அதை ஒரு விஷயம் சொல்லும்போது சொல்ல முடியும் இவ்வளோ பெரிய ஸ்டார் காஸ்ட் இவ்வளோ பெரிய டெக்னீஷியன்ஸ் இவங்க எல்லாருமே இந்த படத்தில் இருந்து இவ்வளோ தூரம் வந்து இருக்கிற காரணமே இந்த அமௌண்ட் ஆஃப் எஃபர்ட் அஸ் அ டேரக்டர் அவர் போட்டிருக்கிற ப்ரொடியூசர் ரெண்டுமே சேர்ந்து ஒரு ப்ரொமோஷன் சாங் ஒரு பக்கம் வந்து ஹேவ் த ஒன் ஆஃப் த பெஸ்ட் சிங்கர்ஸ் மிஸ்டர் ராக் ஸ்டார் அனிரோத் அவருக்கு சப்போர்ட்டிங்காக மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி சார் அவர் வந்து அவர் வாய்ஸ் கொடுத்தாரு அதுக்கு வந்து சாங் பிரமாதமாக பண்ணுறது பிரபுதேவ் சார் மாஸ்டர் தார் அவருக்கு சப்போர்ட் சாண்டி மாஸ்டர் இது மொத்தமாக ஒரு சாங்கு இப்படி பண்ணும்போது பேக்கேஜ் பண்ணும்போது ஃபுல் படத்துக்கு இது மாதிரி பேக்கேஜ் பண்ணியிருக்காரு ஸோ ஜஸ்ட் சாம்பிள் தான் பெஸ்டிங் கார்ட் த மூவி அவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சு தேங்க்யூ ஸோ மச் கேட்டதும் ஓகே சொல்லி இப்போ இந்த சக்ஸஸுக்கு நீங்களும் தான் ஒரு மிகப்பெரிய காரணம் ஒவ்வொரு டெக்னிஷியனும் சரி அதுவும் ஐ ஹாவ் டு தேங்க் ஸ்பாட் பாய்ஸ் ப்ரொடக்ஷன் பாய்ஸ் மை ம ப்ரொடக்ஷன் மேனேஜர்ஸ் மை மை ஸ்ட் ஸ்டண்ட் அசிஸ்டன்ஸ் ஸ்டண்ட் ஃபைட்டர்ஸ் டான்சர்ஸ் டான்சர்ஸ் அசன்ட் கொரியோகிராஃபர்ஸ் லைட்மேன் கிரெயின் ஒவ்வொருத்தரும் எவ்ரிபடி இன்க்ளூடிங் பெட்ஃபோர் ட்ரைவர்ஸ் எல்லாருமே நீங்கள் எல்லாமே கூடி வந்து தான் இந்த படத்தை கொஞ்சம் சக்ஸஸாக இருந்திருக்கீங்க தேங்க்யூ ஸோ மச் மை ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் ஆனந்த் அவர் வந்து மை பிகஸ்ட் ஸ்ட்ரென்த் கூட இஸ் சப்போர்டட் சக்தி வில் சார் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஆல்சோ ஐ ஹேவ் லாட் ஆஃப் த பீப்புள் டு தேங்க் சொல்லிட்டே போகலாம் தேங்க் யூ பிரவீன் சார் ஃபார் கம்மிங் அண்ட் கிவிங் ஏ தேங்க் யூ ஸோ மச் அண்ட் முக்கியமாக வந்து என்னதான் டேரக்டர் இருந்தாலும் அப்போ அப்பா பற்றி விஷயம் பேசலாம் பட் ஜஸ்ட் ஒல் லெட் சே தேங்க்யூ அப்பா ஃபார் பிலீவிங் இன் மீ அண்ட் யூ நோ மேக்கிங் சச் அ மூவி ஐ எம் எவர் கிரேட்ஃபுல் எவ்வளோ பெரிய திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி கவ் டு எவ்ரி ஆக்டர் அண்ட் தேங்க்யூ ஃபார் கிவிங் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி ஜஸ்ட் நான் வந்து ஒரு படம் பார்த்தேன் இந்த படம் பண்ணணுன்னு ஆசைப்பட்டு ஒன்று அடுத்த படம் பண்ணி இப்போ சக்ஸஸ் ஆகிட்டீங்க ஸோ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் கேஸ் ரவிக்குமார் சார் தேங்க்யூ எப்போ கூப்பிட்டாலும் வந்தீங்க இன்றைக்கு நேரத்தில் அதாவது உங்கள்கிட்ட ஒரு ஒரு சின்ன ஃபேக்ட் ஒன்று சொல்லணும் நிறைய இருக்குது இந்த மாதிரி அனுபவங்கள் அந்த கேத்தம் சாங் நாங்கள் ஷூட் பண்ணிருந்தோம் சடனாக அப்பா ஒரு ஐடியா பண்ணார் ரவி சார் நீங்கள் வாங்க அப்படின்னு கூப்பிட்டாரு அன்றைக்கி வந்து ரவி சரோட அம்மா வந்து இஷ் வாஸ் நாட் வெல் அதை யூ மீறி ஹி கேம் எத்தனை மணிக்கு வரணும் அந்த டைமுக்கு வந்தார் முகத்தில் அந்த எதுவுமே தெரியல டென்ஷன் தெரியல அதை ஷார்ட் பண்ணார் உடனே கிளம்புனார் சார் தேங்க் யூ சார் நீங்களாம் பிக் இன்ஸ்பிரேஷன் ஃபார் மி ஆஸ் அன் ஆக்டர் அதாவது ஒரு நடிகர் நடிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிள் இருக்கும் ஆக்டிங்க்கு ஒரு முகம் வந்து சிரிச்சிருக்கும் ஒரு முகம் வந்து சோகமாக இருக்கும் தட்ஸ் வாட் பி ஆக்டர்ஸ் ஆர் மனசில் எவ்வளோ தான் வழி இருந்தாலும் வலியிருந்தாலும் விவீஸ் கீப் ஸ்மைலிங் வில் ஆல்விஸ் கீப் மீ ஹாப்பி ஃபேஸ் ஸோ இஸ் அ பிக் எக்ஸாம்பிள் ஃபார் தட் அண்ட் ஆஸ் அ டெக்னிஷியன் அகேன் அ பிக் வேணும் இவங்களாம் வந்து எனக்கு வந்து இட்ஸ் லைக் தோன்ட் குரு ஃபார் மீ தட் ஐ ஃபாலோ தம் நான் டெய்லி ஏதாவது ஒரு விஷயம் கற்றுக்கிட்டே இருப்பேன்னு சொல்லுவேன் ஸோ அவர்கிட்ட அது நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன் நீங்கள் ப்ரெஸ் என்னை எப்போ பார்த்தாலும் உங்கள் அன்பு ஆதரவும் யூ ஆல்வேஸ் யூனோ த வே யூ ஸ்மைல் அட் மீ த வே யூ நோ யூ யூ எம்ப்ரேஸ் மீ தி வே யூ ஆர் பார்ட் ஆஃப் மீ யூ அது வந்து இன்னிக்கில் இருக்குதுல ரைட் ஃப்ரோ மை பெகினிங் அப்பா தெரிஞ்சவங்களும் சரி இப்போது வந்து இப்போ என்ன தெரிஞ்சவங்களும் சரி அது வந்து ப்ரெஸ்ஸும் சரி ஓடுகிற யூடியூப்லும் சரி அண்ட் ஆல் த இன்டர்வியூவர்ஸ் யூடியூப்லேருந்து இந்த தலைவராக உக்காட்டிருக்காரு அவருக்கும் சரி எல்லாருமே வந்து யுனோ யூ பீன் வெரி வெரி கைண்ட் அண்ட் நைஸ் டு மீ அண்ட் தேங்க் யூ ஸோ மச் ஃபார் த லவ் அண்ட் எஸ்பெஷலி மை ஃபேன்ஸு சொல்கிறேன் நீங்கள் வந்து இன்றைக்கி நேரத்தில் ரை பிகினிங் என் கூட இருந்திருக்கீங்க எனக்கு இவ்வளோ பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்கீங்க ஸோ உங்களுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நன்றியோட நீங்கள் காட்டுற அன்பு ஆதரவு வந்து அதுக்கு வந்து நன்றி கூட சொல்ல முடியாது இட்ஸ் தட் யோர் இன்றைக்கி நாங்கள் இருக்கேன்னா இட்ஸ் ஆல் பிகாஸ் ஆஃப் யூ ஸோ ம இப்போ வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டுன்னே நான் ஒன்று ஒன்று சொல்ல மாதிரி தட் ஐ வாண்ட் டு டூ மோர் மூவிஸ் இது ஒன்றும் கிடையாது ஜெஸ்ட் ஸ்டார்ட் ஐம் ஸ்டில் ஸ்டார்டிங் ஐம் ஸ்டில் நியூ ஃப்ரெஷ் பர்சன் ஐ ஆம் ஸ்டில் ஹேவ் டு லவ் அ லாட் ஸோ தேங்க் யூ ஃபார் ஆல் தட் யூனோ டு த என்டைய இண்டஸ்ட்ரி ஆல் த டேரக்டர்ஸ் ப்ரொடியூசர்ஸ் எவ்ரிபடி ஹூ இஸ் பீன் பார்ட் ஆஃப் மீ என்னை வந்து இவ்வளோ தூரம் வளர்த்து விட்டுக்கோம் இன்னும் மேலும் மேலும் நான் படங்கள் பண்ணும்போது எனக்கு கூட நடிக்கப் போகிற ஆக்டர்ஸும் நான் ஒர்க் பண்ண போகிற டெக்னிஷியன்ஸ்கும் தேங்க் யூ ஸோ மச் அட்வான்ஸாகவே தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் அண்ட் கப் ஆஃப் அதர் திங்ஸ் மை ப்ரொடியூசர் மை மதர் மிஸஸ் சாந்தி தியாகராஜனுக்கும் அண்ட் பிரீத்தி தியாகராஜனுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நீங்கள் ரெண்டு பேரும் யூ பீன்ஸ் தே ஓன்லி ஸ்டாண்ட் பிஹைண்ட்னு சொல்லுவாங்க இல்லையா தேர் ட்ரூலி பிஹைண்ட் மீ அண்ட் குட் நியூஸ் இந்த விஷயத்தில் இந்த அந்த கேன் சக்ஸஸ் ப்ளஸ் தேங்க் யூ மீட்டில் வந்து ஹர்ட் அ நியூஸ் தட் ஒன் லாட் ஆஃப் நேஷ்னல் அவார்ட்ஸ் டுடே ஸோ டு ஆல் த நேஷ்னல் அவார்ட் வினர்ஸ் எஸ்பெஷலி ஃபார் பொன்னியன் செல்வன் மணிஷருக்கும் அண்ட் ரேமான் சார் இருக்கும் அண்ட் ஆல் த அதர் ஆக்டர்ஸ் ஒன் மோ டைம் வி தமிழ்நாடு சோ மினி நேஷனல் அவாஸ் அ கிரேட் பிக் கங்க்ராச்சுலேஷன் டு ஆல் தேஷ்னல் அவார்டு வினர்ஸ் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அண்ட் அண்ட் அப்போ எப்பவுமே வந்து நான் சொல்லவில்லை ஹம் ஒலிஸ் டேரக்டட் பை குட் டீம் ஸோ தேங்க்யூ நிக்கில் ஒன் மோர் டேரக்ஷன் இஸ் கோயிங் ஆன் நாங்கள் இந்த ப்ரொமோஷன் போகும்போது சப்போர்ட் பண்ணேன் அந்த ப்ரமோஷன் டீமுக்கும் அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை நீங்கள் எப்படி பாதி வந்து இப்படி கரை சேர்த்தீங்களோ அதை உங்களோட ஒப்பீனியன் கொடுத்து மக்களுக்கு கரை சேர்த்திங்களோ மக்கள் வந்து தேட்டர் வரும்போது அந்த தேட்டரோட ஓனர்ஸுக்கும் இந்த படத்தை டிஸ்ட்ரிபியூட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கும் உங்களுக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நீங்கள் சூப்பராக எவ்ரிபடி இஸ் ஒர்க் ஆட் இந்த படத்தோட சக்ஸஸ் இட்ஸ் நாட் ஆஸ் இட்ஸ் ஃபார் எவ்ரி ஒன் இன்றைக்கி ஒரு படம் இந்த மாதிரி செய்யும் ஜெயிச்சதுக்கு காரணம் வந்து எல்லாேருமே என்ஜாய் பண்ணுறோம் அதுக்கு எல்லாருமே பங்கு இருக்குது இதுக்கு எல்லாமே காரணம் வந்து இந்த இறைவனுக்கும் என்னுடைய என்னுடைய பெற்றோர்களுக்கும் எங்கூட ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸுக்கும் என் பத்திரிக்கையாளர் நண்பர்களுக்கும் உங்களும் த சக்ஸஸ் ஆல் பிலாங்ஸ் டு யூ தேங்க்யூ ஸோ மச் லவ் யூ இன்னும் ஒன்று சொல்ல மறந்துட்டேன் யூஸ்வலாக வந்து எல்லோரும் விஷ் பண்ணும்போது எதுவும் ஒன்று யாரும் மறந்துட்டேன் மறந்து அன்னைக்கு வந்து இப்போ தான் உட்காந்து பிறந்த ஏன் வந்துச்சு தேங்க் ஸ்டு பிரியா அகேன் கூட நடித்த சிம்ரனும் பிரியா சொல்லப்படுது இல்லை இல்லை அது எல்லோரும் பேசுனேன் பட் அவன் தோக்கும் போதும் இந்த லாஸ்ட் பட் அது மற்ற எமோஷனல் ஆகிட்டு மற்ற விஷயம் பேசும்போது தேங்க்யூ ஃபோக்ட் அபோட் எனக்கு இந்த படத்தில் சார் சின்ன ரெக்வெஸ்ட் கொஞ்சம் சைலண்டாக இருக்கலாமா தேங்க்யூ எனக்கு இந்த படத்தில் எல்லா படத்துலையுமே சரி யூ நீ ஹேவ் அ எக்ஸ்ட்ராடனரி பேர் ஆப்போசிட் யூ தட் மூவி இஸ் அ பிக் சக்ஸஸ் அண்ட் எனந்த படத்தில் ஒன் சைடு ஐ ஹேவ் சிம்ரன் அந்த சைடு ஹேவ் பிரியா தேங்க் யூ தே ரியலி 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 தே டுக் லோட் த டைம் அண்ட் சிம்ரன் ஆக்சுவலிஸ் அ ஃபென்டாஸ்டிக் ரோல் அண்ட் நானும் சிம்ரன் எந்த படம் பண்ணாலும் ஒரு ஹிட்ன்னு சொல்லிட்டு ஒரு நீங்கள் தான் நீங்கள் கேள்வி கேக்கும்போது கேட்பீங்க நீங்கள் எனக்கு ரெண்டுமே நடித்த படம் வந்து பெரியா நீங்கள் தான் அதே தான் ஸோ கேட்குற கேள்வி வந்து நீங்கள் ரெண்டு பேரும் நடிச்ச படம் ஹிட்டுன்னு சொல்லும்போது சந்தோஷமாக இருந்தது இப்போ இந்த படமும் திரும்பி சக்ஸஸ் காரணம் ஐ திங்க் போத் ஆஃப் அஸ் ஜாயினிங் டுகெதர் அண்ட் தேங்க் யூ ஃபார் கமிங் அண்ட் தேங்க்யூ ஃபி பீங் அ பார்ட் ஆஃப் வி ரியலி அப்ரிஷியேட்டட் அண்ட் வி ஆல் நோ எல்லோரும் திரும்பி சிம் வர்சிட்டல் பார்மர் டான்ஸர் அண்ட் ஷி ஹார்ட்ஸ் என்ன நான் ஸோ இந்த படத்துலேயும் வந்து வி ஹேவ் லாட் ஆஃப் சீன்ஸ் வந்து அதை கே எஸ் ரவிக்கா சார் பற்றி பேசும்போது அவங்கள சீன் நான் சொல்லணும் இதெல்லாம் மனசில் வச்சு இந்த பேசணுன்னு பட் அந்த ஃப்ளோவில் மிஸ் ஆகிடுச்சு சாரி ஸோ கிளைமேக்ஸில் வந்து வண்டி ஓட்டும் போது பார்த்தா க ரவி சார் வந்து ஃபுல்லாகவே பிளாக் பண்ணிட்டார் ரவி ஸ்க்ரீனை என்னால் வந்து பார்க்கவும் முடியல பட் அதையும் மீறி ஷூ ட்ரைவிங் தர் அதர் சீன்ஸ் வேர் ஷி ஹஸ் டூ ஹிட் மீ ஃபைட் மாஸ்டர் தான் வந்து ரொம்ப நல்லா கம்போஸ் பண்ணி அடி வாங்க வச்சார் உங்களை தனியாக காமிச்சுக்கிறேன் பட் ஆஸ் அன் ஆக்ட்ரஸ் இஸ் ஃபர் நார்மனல் ஐ ரியலி தேங்க் யூ ஃபார் பீங் அ பார்ட் அண்ட் ப்ரியா ஃப்ரம் டே ஒன் யூ மேட் அ த செட் லைவ்லி யூ அன் யூ அர் ஃபென்டாஸ்டிக் பர்சன் யூஆர் சச் அ லவ்லி ஹியூமன் பீயிங் யூ மேக் ஷியூர் எவ்ரிபடிஸ் ஹாப்பி இன் செட்ஸ் அண்ட் வெரி ஃபுல்லாக ஃபில் விட் சோ மச் பாசிட்டிவ்ஸ் அது மட்டும் இல்லை அவங்க வரும்போதே சீக்வன்ஸ் பண்ணும்போது நடிச்சுட்டு போனதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன சொல்லுவாங்கன்னா இப்போ எந்த கட் நெக்ஸ்ட் என்ன படம் பண்ண போகிறேன் யாரோட படம் பண்ண போகிறேன் இந்த படம் பண்ணலாம் அப்படி பண்ணலாம் யூ ஹேவ் டு மேக் யுவர் செல்ஃப் நூ லுக் டிஃப்ரெண்ட் உனக்கு எல்லாமே இருக்குது லுக் அ த பீல் லவ் உன்னை எல்லாருமே இது எப்படி எப்படி உன்னாங்க இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க யூ டூ திஸ் எப்போ பார்த்தாலும் நோ டாக்ஸ் ஸோ ஆஃப் மேக்கிங் இப்போது ஆஸ் அன் ஆக்டர் இப்போ எப்படி எப்படி சொல்லுறேன் பாக்ஸ் அப்படிங்கு உள்ள போனீங்கன்னா என்ன அப்பா பாக்ஸ்னால தெரியும் அந்த ரிங் உள்ள அந்த ரவுண்ட் முடிஞ்ச உட்காந்து வந்து பேசுவாங்க ஒருத்தர் தண்ணி கொடுப்பாங்க ஒருத்தருக்கு மசில்லாம் ரிலாக்ஸ் பண்ணுவாங்க அந்த மாதிரி ஐஎம் ஃபீல்ட் வித் ஸோ மெனி பீப்பிள் சப்போர்ட் மீ ஒரு ரவுண்ட் முடிச்சு உட்காந்துரு ஓகே நீ அடுத்த இது பண்ணுறான் இப்படி பண்ணுறான் ஓகே அது பண்ணுறான் அது பண்ணுறேன் எல்லாரையும் சுற்றி மட்டும் கீப் என்கரேஜிங் மீ ஸோ இன்னைக்கு நான் இங்கே இருக்கிற காரணமே பிகாஸ் ஆஃப் தீஸ் பீப்புள் தான் ஸோ தேங்க் யூ கைஸ் தான் வனிதா எவ்ரிபடி யாராக இருந்தாலும் மேக் ஷுர் ஓகே நீங்கள் அது பண்ணலாம் இது பண்ணலாம் இது இப்படி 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 சொல்லும் போது ஐஎம் ஸோ லக்கி அண்ட் ஹாப்பி for having amazing people you know behind me yugneswari yugneswari and uh, today is a very special day i'll never forget it thank you so much love you